தமிழ் திரையுலகிலும் சின்னத்திரையிலும் பேரதிர்ச்சி. தனியார் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சிகளிலும் தொகுப்பாளினியாகவும் வலம் வந்த அறந்தாங்கி நிஷா அவர்கள் கார் விபத்தில் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திரைக்கு வருவதற்கு முன்பாக காமெடி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று முதல் பரிசையும் பெற்று அதனைத் தொடர்ந்து தொகுப்பாளினியாகவும் வலம் வந்து அந்த நிகழ்ச்சிகளின் மூலம் தனது திறமையை வெளிக்கொண்டு திரையிலும் நடிக்கத் தொடங்கினார். தற்பொழுது காமெடி நடிகையாக தமிழ் சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மேலும் அவரால் முடிந்த சில நல்ல காரியங்களிலும் தமிழகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளில், அதாவது வெள்ளம், புயல் பாதிப்பு போன்ற பிரச்சனைகளில் தன்னால் முடிந்த உதவிகளையும் செய்து வந்தார். மேலும் தற்பொழுது திடீரென்று கார் விபத்திற்குள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் அறந்தாங்கி நிஷா அவர்கள் உயிரிழந்து விட்டதாக பொய்யான தகவல்களும் பரவி வருகிறது. அவர் நலமாகத்தான் இருக்கிறார் என்பதையும் தற்பொழுது இன்னும் ஒரு சில நாட்களில் அவர் வீடு திரும்புவார் என்பதையும் இந்த வீடியோ மூலமாக நாம் பதிவிடு வருகிறோம். அறந்தாங்கி நிஷா அவர்கள் தனது திரைப்பயணத்திற்கு முன்பாக சாதாரண குடும்ப வாழ்வியல் முறையில்தான் பயணித்து வந்தார். அவரது நிறத்தை வைத்து பலரும் அவரை வெறுக்க ஆரம்பித்தார்கள். அவரது கணவர் மட்டும்தான் உன்னுடைய திறமையும் உன்னுடைய அன்பு மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், ஆனால் இந்த சமுதாயத்திற்கும் இந்த நாட்டிற்கும் நீ யார் என்பதை காட்டு, உனது திறமையை வெளிக்கொண்டு வா என்று ஊக்கப்படுத்தியதன் விளைவுதான் தனியார் நிகழ்ச்சியில் காமெடி நிகழ்ச்சியில் பங்கேற்று முதல் பரிசையும் பெண் என்ற முறையில் பெற்றார். அது அந்த நிகழ்ச்சியில் வரலாற்று சாதனையாகவே பார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அறந்தாங்கி நிஷா அவர்கள் பட்டிமன்றம், தனியார் நிகழ்ச்சியில் மற்றும் தொகுப்பாளினியாகவும் நடுவராகவும் செயல்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் 10க்கும் மேற்பட்ட தமிழ் திரையுலகில் படங்களிலும் நடித்துள்ளார். இந்த நிலையில்தான் திடீரென்று ஏற்பட்டுள்ள இந்த விபத்தின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் வீடு திரும்புவார் என்றும் அவரது உறவினர்கள் இதை தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் வைரலாக பரவக்கூடிய செய்தி தவறானது என்பதையும் புரிந்து கொள்வதற்காகவே இந்த வீடியோ என்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். உங்களுக்கு அறந்தாங்கி நிஷா அவர்களை பிடிக்குமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அவரது திரைப்படம் எது பிடிக்கும், அவரது காமெடி நிகழ்ச்சி எது பிடிக்கும் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற திரை நிகழ்ச்சிகளையும் விவரங்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ண.